யாட்டி இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி ஓன ஒப்பாரி வச்சுட்டு இருக்குவா?
எங்க அத்தை ஏன்டா இப்படி இருக்காங்களோ ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவங்க மனசு எப்பதான் மாறுமோ தெரிய மாட்டேங்குது. அவங்களால தானே நீ இப்ப ஊருக்கு போறேன்னு சொல்லுதே, இல்லாட்டி ஒரு ரெண்டு நாள் போல இங்க இருந்திருப்பல்ல.
யாட்டி அப்படிலாம் ஒண்ணும் இல்லட்டி. நான் தான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னல, சம்மந்தி வீட்டுலாம் உட்காந்து சாப்பிட்டா அதெல்லாம் சரி வராதுன்னு. நீ தான் கேட்காம ரெண்டு நாள் இரு மூணு நாள் இருன்னு மூணு முட்டு கடந்த. இப்ப பாரு, உன் மாமியாரு பேசி நான் ஊருக்கு போக வேண்டிய நிலைமை. அன்னைக்கே கிளம்பி போயிருந்தா மான மரியாதை போயிருக்கலாம். இப்போ அவங்க என் முகத்துக்கு பார்த்து ஊருக்கு போக சொல்லி சொல்லிவிட்டாங்க. இப்ப மான மரியாதை வெக்கம் எதுவும் இல்லாம இப்ப நான் வெறுமனே கிளம்ப வேண்டிய கிளமை. என்னத்தை செய்யுது? அதுவும் இல்லாம எனக்கெல்லாம் இங்க இருக்கிறதுக்கு வாட்டப்படவே இல்லை பாத்துக்க. ஊருக்கு போய் இருந்தது என் மனசுக்கு நிம்மதி. எனக்கு அங்கத்தாண்டி இருக்க பிடிச்சிருக்கு. சொன்ன புரிஞ்சுக்க. சும்மா கட்டியா இப்படிதான் அழுதுகிட்டு இருக்காத. விடு விடு.
பொண்ணை பெத்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே நிலைமைத்தேன். சம்மந்தி வீட்டுல போய் நிம்மதியா உட்காந்து சாப்பிட கூட முடியல. எல்லா பொண்ணுங்களோட அம்மா அப்பாங்களுக்கும் இதே கஷ்டம் தான். அப்படித்தானே ஆச்சி?
சரி விடுட்டி.
நீ சாதாரணமா சொல்லிட்ட, ஆனா எனக்கு தான் ரொம்ப சங்கடமா இருக்கு. என் அத்தை பேசுற பேச்சியால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு எண்ணெயில போட்ட கடுக்காட்டு புரிஞ்சுக்கிட்டே கிடக்காங்க. இப்படி எல்லாம் இருந்தா கடைசி காலத்துல செத்ததுக்கு அப்புறம் ஓன்னு உட்காந்து வைக்கிறதுக்கு கூட ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க.
அது உனக்கு தெரியுது, உன் மாமியாருக்கு தெரியலையே.
அவங்களுக்கு சரியான பாடம் கண்டிப்பா புகட்டியே தீருவேன். இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு நாள் நாள் ஒரு நாள் நான் கண்டிப்பா பொங்கி ஏதான் போறேன். என் பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு. அப்புறம் இருக்கு அவங்களுக்கு.
ஏட்டி ஆத்திரப்படாத டி. எதுவா இருந்தாலும் ஆற அமர உக்காந்து அமைதியா யோசனை பண்ணி முடிவு பண்ணணும்னு தெரிஞ்சுக்க. இப்படி ஆத்திரத்துல எந்த முடிவு எடுத்தாலும் அது கடைசியில விளைவுகள் மோசமா தான் இருக்கும். உன் மாமியார் குணம் தான் உனக்கு தெரியுதுல்ல, அப்புறம் அவங்கள ஏன்டி பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்க? உன் மாமனார் பாரு, தங்கமான மனுஷன். அந்த மனுஷனை மட்டும் நல்லபடியா தாங்க தாங்க தாங்கிக்க. மற்றபடி உன் மாமியார் என்ன பேசினாலும் கண்டுக்காம கிளம்பி போயிட்டே இரு. இங்க பாருட்டி, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலை செஞ்சுக்கிட்டு உடம்ப போட்டு அழுத்துட்டு கிடக்காத. கொஞ்சம் அதே அமைதியா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு, புரிஞ்சிச்சா? அப்புறம் ஊர்ல இருக்க கண்ணு பூரா ஏற்கனவே ஓ மாதிரி தான் கிடக்கு. அப்புறம் பாரு, நரம்பி மாதிரி கிடக்கா, இவன் நல்லா தான் வேலை செய்யறான், இவளுக்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படி இப்படின்னு உன்னை பத்தி தான் பேச ஆரம்பிப்பாங்க. தினம் இம்புட்டு வேலை செஞ்சுட்டு கிடந்தா உன் உடம்புல இருக்கிற சக்தியெல்லாம் வீணா போகும் பாத்துக்க. நரம்பி மாதிரி இருக்கா, நல்லா வேலை செய்யறேன்னு சொல்லி நாலு பேர் நாலு விதமா பேச ஆரம்பிப்பாங்க. உன் மேல ஊர் உலகத்துல இருக்க எல்லா கண்ணும் உன் மேல தான் கிடக்கும். அதனால ஒழுங்கா கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு, புரிஞ்சிச்சா?
அப்படியே ஆகட்டும் ஆச்சி, எல்லாம் உங்களுடைய உத்தரவு.
ஆச்சி போலாமா?
ஆ போலாம் மாப்பிள்ள தம்பி, நான் ரெடியா தான் கிடக்கேன், வாங்க போவோம். ஏட்டி நான் போயிட்டு வரேன்னு சொல்றியா? நான் சொன்னதுனா ஞாபகம் வச்சுக்க, உடம்ப பத்திரமா பாத்துக்க. நான் ஊருக்கு போயிட்டு போன போட்டு உனக்கு சொல்லுதேன், சரியா?
ம் சரிங்க ஆச்சி.
வாங்க மாப்பிள்ள போவோம்.
சின்ன பொண்ணு, நான் போய் ஆச்சி விட்டுட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க. பார்த்து எங்க ஆச்சிய நடு மத்திர பட்சத்துல ஏத்தி விடுங்க. பின்னாடியும் முன்னாடியும் உட்கார வச்சா பச்சு குலுங்கி குலுங்கி போடும், சீட்டுல தூக்கி தூக்கி போடும். அதனால நடு மத்தியில உட்கார வச்சுட்டு வாங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
அடச்சே, இந்த அத்தை ஏன் தான் இப்படி இருக்காங்க தெரியல. அவங்களால என் ஆச்சி இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. நினைச்சாலே ஆத்திர ஆத்திரமா வருது. இப்படியே விடக்கூடாது. இந்த அத்தைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அத்தை, இன்னைக்கு உங்க பல்லெல்லாம் சொத்தையாக்க விடாம விட மாட்டேன். எப்பா பார்த்தாலும் நைய நையன் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்களே. அத்தை, உங்க பல்லு பூராத்தையும் சொத்தையாக்குற இருக்க. அப்புறம் நீங்க எப்படி எல்லாரையும் குறை சொல்றீங்கன்னு நானும் பாக்குறேன். இதோ வரேன். ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருதே, அத்தை பல்ல சொத்தையாக்க போகிறனே. மாஸ்டர் பிளானு போட்டு விட்டேன், அத்தை பல்ல தூக்கி விட்டேன். ஓஹோ ஓஹோ, அத்தை பல்லு காலி, இன்னைக்கு எனக்கு ஜாலி. டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா, இத வந்துட்டே.
என்னது இந்த போனில் ஒரு பட்டனை கூட காணோம். யாருக்காச்சும் ஒரு அவசரம்னா எப்படி ஃபோன் பண்றது? இந்த காலத்துல பயலுக்கோ எப்படியெல்லாம் ஃபோனை வச்சிருக்காங்க பாரு, பட்டனே இல்லாத ஃபோனு.
ஓஹோ, அத்தை இங்கத்தான் இருக்கீங்களோ? இத வாரேன். அத்தை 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 அத்தை,
என்னட்டி அத்தை அத்தனை ரொம்ப ஆட்டம் அதிகமா இருக்கு, என்ன விஷயம்?
உங்க மகன் போன்ல என்ன அத்தை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் என் பையன் போன நான் பார்க்க கூடாதா? போறாம பிடிச்சுவ.
சேச்சே, அப்படிலாம் இல்ல அத்தை. நீங்க ஏதோ தெரியாதத திருட்டுத்தனமா பாக்குற மாதிரி இருக்கு. சொன்னீங்கன்னா நானே திறந்து கொடுப்பேன்ல, அதனாலதான் கேட்டேன்.
ம், பொழுது போலையனே பார்த்துட்டு இருக்கேன்.
ஹம், புறம்போக்குலாம் பொழுது போலையா?
என்னடி சொன்ன?
<laughs> அது வேற ஒண்ணும் இல்ல அத்தை, போற போக்குல பொழுதும் போயிடும்னு சொன்னேன்.
ஆமா, உன் ஆச்சி ஊருக்கு போனாங்களா?
ஆ, அதுல எங்க ஆச்சி ஊருக்கு புறப்பட்டுட்டாங்க. இந்நேரத்துக்கு பஸ்ல போயிட்டே இருப்பாங்க. உங்க மவன் ஏன் பஸ் ஏத்திட்டு வர வரேன்னு சொல்லி போயிருக்காரு.
என்னடா இது அதிசயமா இருக்கு. எப்போ அந்த கிழவி ஊருக்கு போனா ஓன்னு உட்காந்து அழுது ஒப்பற வச்சுட்டு கிடப்பா. இப்போ என்னடானா அந்த கிழவி ஊருக்கு போனதும் இவன் ஆட்டம் அதிகமா இருக்கே, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ம்,
அத்தே,
என்னடி நான் அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா அத்தை அத்தனை ஆடிட்டே கிடக்குவா.
எல்லாம் உங்க மேல இருக்கிற பாசம் நேசம் அக்கறை
இந்த அக்கறை அரைக்குறெல்லாம் வேணாம், ஒழுங்கு மாதிரியே கிளம்பு.
அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்க ரொம்ப போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். அதான் பொழுது போலியன்னு உங்க பிள்ளையோட போனை பார்த்துட்டு இருக்கீங்க, கரெக்டா?
இப்போ என்ன அதுக்கே?
நான் வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வித்தியாசமா ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செஞ்சு தரட்டுமா? சாப்பிட்டுக்கிட்டே போன பாருங்களே, இன்னும் பொழுது நல்லா போகும்.
என்னடா இவ சிங்கிள் டீ கேட்டாலே எப்பவும் திட்டிக்கிட்டே இருக்க போடுவா. இப்போ என்னடானா இவளா த வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன்னு சொல்றா. என்னடா இது அதிசயமா இருக்கு.
ரொம்ப யோசிக்காதீங்க அத்தே, அப்புறம் தலையில இருக்கிற மூளை முன்னாடி வந்துட போகுது.
ரொம்ப தண்டி நக்கலா? ஆமா, ஏதோ வித்தியாசமா ஸ்நாக்ஸ் செய்யறேன்னு சொன்னியே, என்ன செய்ய போற?
ஓ அதுவா, வித்தியாசமா செய்யணும்னா அப்ப உங்களுக்கு நான் குட்டிலி செஞ்சு தரேன்.
என்னது குட்டிலியா? அது என்னடி குட்டிலி?
இட்லியோட தம்பளி குட்டிலி, குண்டு குண்டா குழியாதான் இருக்கும்ல, அதுல கூட மாவு ஊத்தோம்னா அப்படியே கொப்பளிச்சுக்கிட்டு மேல வரும்ல.
ம், அதுக்கு பேரு குழி பணியாரம்.
உங்க ஊர்ல அப்படி சொல்லியலோ? எங்க ஊர்ல அதுக்கு பேரு குட்டிலின்னு தான் சொல்லுவோம். வேணுமாட்டி நான் அதை செஞ்சு தரேன், சாப்பிடுங்க.
எவ்வளவு நேரம் நானும் வெறுக்கு வெறுக்க உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறது, வெறுப்பா கிடக்கு, வாய் சப்புன்னு இருக்கு, ஏதாவது சாப்பிடும் போல கிடைக்கே, இவளை ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லாமே நினைச்சேன். நல்ல வேலை ஆடு தானா வந்து தலையை கொடுக்குது. இன்னைக்கு இந்த ஆட்டை வச்சுக்கிட்டு நல்லா ஒரு பந்தியை போட்டுற வேண்டியதா. அவளே ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன்னு சொல்லிவிட்டா. சாப்பிட்டுட்டு நம்ம தொந்தியை நிரப்பிடுவோம். ஆ ஆ சரி சரி, சட்டுனே செஞ்சு கொடு. தா அப்படியே வச்சுக்கொள்ள பச்சை மிளகா கொத்தமல்லி தேங்காய்லாம் போட்டு ஒரு கொத்தமல்லி சட்னியும் பண்ணிடு. சைடு டிஷ்க்கு அப்பதான் சூப்பரா இருக்கும். புரிஞ்சிச்சா?
உங்களுடைய உத்தரவு அப்படியே ஆகட்டும் மகாராணி அத்தை. நீங்க போய் உள்ள பெட்ரூம்ல காத்துக்கிட்டு கிடங்க. இங்க உட்காந்தீங்கன்னா அடுப்பு ஊதும் போது காத்தோட காத்தா புகையா வந்து உங்க கண்ணுலாம் எரிச்சலை கொடுக்கும். அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அதனால நீங்க ரூம்ல போய் வெயிட் பண்ணுங்க. நான் சுட சுட ஆவி பறக்க அந்த குட்டிலியை சுட்டு உங்களுக்கு கொண்டாந்து தாரேன்.
ரொம்ப தாண்டி ஆடு ஆடுன்னு ஆடுற. ஒரு நாள் இந்த ஆடுற காலையும் கையையும் உடச்சு அடுப்புல வைக்க போறேன். அன்னைக்கு இருக்கும் உனக்கு. சீக்கிரம் சட்டை போட்டுன்னு செஞ்சு கொண்டு வா. புரிஞ்சிச்சா? அஞ்சு நிமிஷத்துல அங்க வரணும். புரிஞ்சிச்சாடி?
அப்படியே ஆகட்டும் அத்தே.
என்ன ஆச்சு இவளுக்கு? என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப ஆடு ஆடுன்னு ஆடுறாளே. சரி, நமக்கு ஸ்நாக்ஸ் வந்தா சரி.
பாரு, பணியாரம் சுட்டு தரேன்னு சொன்ன உடனே பல்ல எப்படி ஈன்னு இழிக்கிறாங்க. பகைய கூட மறந்துடுவாங்க போல. இவங்களுக்கெல்லாம் சோறு போட்டாலே சொரணையா இருக்காது போல இருக்கே. ம் அத்தை, என் ஆச்சியை ஊருக்கு போக சொன்னீங்க. இன்னைக்கு உங்க பல்ல பூராத்தையும் சொத்தையாக்க போறேன். பணியாரத்துல கல்லு போட்டு உங்களுக்கு கொடுத்து உங்க பல்ல அத்தனை சொத்தையாக்க போறேன். அப்புறம் இருக்கும் உங்களுக்கு. இருங்க, இந்த வாரேன். அத்தை, இன்னைக்கு நான் செய்ய போறது குழி பணியாரம் இல்ல, கல்லு பணியாரம். இந்த கல்லு பணியாரத்தை சாப்பிட்டு உங்க வாயில இருக்கிற அத்தனை பல்லும் மட மட மடன்னு உடைய கட கடன்னு சத்தம் கேட்கும் போது ஐயோ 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 எனக்கு ஆனந்தமா இருக்கும். அந்த கண்கொள்ளாத காட்சியை நான் பாக்குறதுக்கு I am waiting.
ஏட்டி, இன்னும் அடி பணியாரம் சுட்டுட்டு இருக்கவா?
எத்தை, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, மாவு ஊத்திட்டே கொண்டு வரேன். அத்தை பல்லு இன்னைக்கு காலி, எனக்கு ரொம்ப ஜாலி. அத்தை பல்லு இன்னைக்கு காலி, எனக்கு ரொம்ப ஜாலி. இன்னைக்கு முடிய போது சோலி. பணியாரம் சுட்டு தரவா என் அத்தை, பணியாரம் சுட்டு தரவா. பல்ல இப்போ அடிச்சு நொறுக்க போற நீ என் அத்தை, பல்ல இப்போ அடிச்சு நொறுக்க போற நீ. ஆஹா, அடா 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 அடா, கண்ணை கவரும்படி கல் பணியாரம் ரெடி. அத்தைக்கு ஒரு அஞ்சு பல்லு பார்சல். அத்தை அத்தே, பணியாரம் ரெடி.
இந்த நாலு பணியாரம் செய்யறதுக்கு உனக்கு நாலு மணி நேரமா? குடி.
எத்தை, நீங்க கேட்ட மாதிரி நல்லா சூடா மொறு மொறுன்னு சூப்பரா செஞ்சு கொண்டாந்துருக்கேன். கொஞ்ச நேரம் ஆனா என்ன, பொறுத்துக்க மாட்டீங்களே பசிய. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அடடா, பணியாரம் வாசனை நல்லா பாருக்கே, பார்க்கறதுக்கு பல பல இருக்கு. எடுத்து வாயில போட்டு சாப்பிடு, பசி அடக்குவோம். எம்மா! ஐயோ, என் பல்லு, பல்லு பல்லு.
எத்தே, என்னத்தே என்னாச்சு?
அடி பாவி மவளே, பணியாரம் செய்ய சொன்னா என்னடி பாவி மவளே செஞ்சு கொண்டாந்த? ஐயோ, என்னை கொலை பாக்குறாளே. என்னங்க?
குறை மாசத்துல பிறந்திருப்பாங்க போல, அதான் இப்படி அரையும் குறையுமா சாப்பிட்டுக்கிட்டு ஓடிட்டு கிடக்காங்க.
என்னங்க என்னங்க
என்னடி
என்னங்க பல்லு பல்லு பல்லு.
அடிச்சி என்னன்னு முதல்ல சொல்லு.
ஐயோ நான் என்னன்னு சொல்லுவேன்? பாவி மவ, உங்க மருமக நான் பாடுக்கு சவனேன்னு கடந்தேன். பணியாரம் சுட்டு தருவே சொல்லி என் பல்ல உடைச்சு விட்டாலே நான் என்னது செய்வேன்? இந்த பணியாரத்துல என்ன வச்சு கொடுத்தாலே தெரியல, என் பல்லு உடைஞ்சு போச்சுங்க. ஐயா
ஐயோ எத்தே என்னத்த சொல்றீங்க? பல்லு உடைஞ்சு போச்சா? அட கடவுளே, ஐயோ வானம் இடிகிறது, பூமி மழை பொய்கிறது. கடவுளே நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு தெரியலையே. எங்க அத்தையோட பல்லு உடைஞ்சு போச்சேமே, அட கடவுளே. எத்தே எங்க ஆ காட்டுங்க அத்தே, பாப்போம் எத்தனை பல்லு உடஞ்சிருக்குன்னு எண்ணி பாப்போம், காட்டுங்க அத்தே.
போடி எரும மாட்டு மவளை, பண்றதுல பண்ணிப்புட்டு எத்தனை பல்லு உடைஞ்சிருக்கான்னு என்னலாம் பார்க்கலான்னு பாக்குறியா? மவளை எட்டி ஒரு மிதி மிதிக்க உள்ள ஓடி போயிடுக்கிறது. ஐயோ அம்மா வலிக்குதே. என்னங்க என்ன பாத்துக்கிட்டு சில மாதிரி நிக்கிறீங்க? இந்த பணியாரத்துல பாம்பு கிம்பு வச்சு தலான்னு கொஞ்சம் பாருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. எத்தனை பல்லு உடைஞ்சிருக்குன்னு தெரியலையே கடவுளே.
எத்தே தயவு செஞ்சு என் மேல வீணா பழிய போடாதீங்க, நான் அந்த மாதிரி செய்யற பொண்ணு இல்ல அத்தே.
மருமவளே நீ அழுவாதம்மா, அமைதியாரு. கெட்டி ஏண்டி உன்னையெல்லாம் தீபாவளிக்கு வெடிக்கிற ஆட்ட பொம்மை போட்டாலே நீ எல்லாம் அடங்கி போயிடுவ. உனக்கு இந்த பணியாரத்துல ரகசியமா மாதிரி பாம்பு வச்சு கொடுப்பாங்களா? ஆளு என் மூஞ்சி பாரு அவளுக்கு.
ஐயோ என் மனுஷா உங்ககிட்ட போய் சொன்ன மாதிரி எனக்கு பல்லு வலிக்குதியா, உடஞ்சு போச்சியா? இந்த பணியாரம் சாப்பிட்டுதான் என் பல்லு உடஞ்சு போச்சு. சொன்ன கேளியா? முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன போட்டு இந்த பல்லுல பணியாரத்துல என்ன இருக்குன்னு பார்க்க சொல்லியா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எட்டி ஒரு அரை அரைஞ்சுன்னு வச்சுக்க, மிச்சம் மீதி ஆடிட்டு இருக்க பல்லும் அப்படியே உடஞ்சு போயிடும். ஒழுங்கா வாய மூடு. இப்பதான் என் மருமகன் சூடா எனக்கு பணியாரம் சுட்டு கொடுத்துச்சு. நானும் சுடு சுடு நல்லா சாப்பிட்டு சூப்பரா இருந்துச்சு, சுவையா இருந்துச்சு. ஆனா உனக்கு வச்ச பணியாரத்துல மட்டும் பாம்பு இருக்கோ?
அதானே நல்லா சொல்லுங்க அங்கிள், அத்தைக்கு என் மேல எப்பவுமே சந்தேகம் தான்.
அடியே ஆட்டுக்காரு, நான் பாட்டுக்கு அமைதியா உட்காந்துட்டு கிடந்தேன். பணியாரம் சாப்பிடுன்னு சொல்லி என் வாயை உடச்சு விட்டு என்ன அழுகுற மாதிரி சீனா போட்டுட்டு கிடக்கவா? நீ சிரிக்கிறியா அழுவுறியாடி?
இத்தி கேட்டு எப்படிதான் பேசுறீங்க? உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் எப்படி எடுத்து தாங்குவேன் சொல்லுங்க.
போதும்டி, சிரிக்காதடி மவளை, சிரிக்கி மவளை தூக்கி போட்டு அடிச்சு போடுவேன்.
வாய முறி. நான் சாப்பிட்டேன் எனக்கு ஒண்ணும் ஆகல, ஆனா உனக்கு மட்டும் வாயில பல்லு உடஞ்சு போச்சுன்னு சொல்ற. என்ன எப்ப பார்த்தாலும் என் மருமகளை ஏதாச்சும் ஒண்ணு சொல்றதே உனக்கு வேலையை போச்சு.
ஐயோ இந்த கூறுகட்ட மண்டை கிட்டே போய் சொன்னேன் கடவுளே.
சின்ன பொண்ணே
சின்ராசு, எப்பா சின்ராசு, எப்பா சின்ராசு, அம்மா பேசுற ஒவ்வொரு சொல்லும் இனிமேட்டு ஒழுங்காவே இருக்காதுப்பா. அம்மாவோட பல்லெல்லாம் உடஞ்சு போச்சுப்பா.
என்னம்மா சொல்றீங்க? பல்லு உடைஞ்சு போச்சா?
ஆமாப்பா, பத்து பல்லு உடஞ்சுதா எட்டு பல்லு உடஞ்சுதான்னு தெரியல. நான் இன்னும் என்ன கூட எண்ணல, ரொம்ப வலிக்குதுப்பா சாமி.
இதுக்குதான் சொல்றது தினமும் ஒழுங்கா பல்ல விளக்கணும்னு.
அட வீணா போன விளக்கு மாறே.
விளக்கு மாறிலேயே பல்ல விளக்குனாலும் இவ பல்லு வெளியாக போறது இல்ல.
ஏண்டா நான் என்ன சொல்றேன், நீ என்னடா சொல்ற?
எம்மா, நம்ம எந்த பேஸ்ட் யூஸ் பண்றோம் சொல்லுங்க, அந்த கம்பெனி மேல கேஸ் போடுவோம்.
ஏங்க கேஸ் எதுக்குங்க போடணும்?
ஆமா சின்ன பொண்ணு, அந்த கம்பெனிக்காரர் தானே டிவில விளம்பரம் பண்ணுதா, இந்த பேஸ்ட் வாங்கி பல்லு தேய்ச்சோம்னா பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கும், கல்லு கூட கடிச்சா கூட பல்லு உடையாதுன்னு சொல்லுதான்ல. அப்படி இருக்கையில எங்க அம்மா பல்லு இவ்வளவு சீக்கிரம் உடஞ்சு போயிருக்குன்னா அப்ப அந்த பேஸ்ட் சரியில்லை, அவன் பொய்யான விளம்பரம் கொடுத்துருக்கானால தானே பல்லு உடஞ்சிருக்கு. அவன் மேல கேஸ போட்டு நம்ம பணத்தை புடுங்குவோம். என்னம்மா சொல்றீங்க?
நீ ஒரு வீணா போன தண்டம்னு நல்லா நிரூபிச்சுட்டடா, நிரூபிச்சுட்டேன். ஏண்டா பல்லு வலியில துடிச்சிட்டு கிடக்குனே, வாமா ஆஸ்பத்திரி போவோம், அங்க போவோம் இங்க போவோம் எங்கேயாச்சும் அழைச்சிட்டு போகணும்னு தோணுச்சா உனக்கு? கேச போடுவோம் பணத்தை புடுங்குவோம்னு பாத்துட்டு கிடக்க.
வாமாக உன்ன மாதிரி தானே இருப்பான். எப்ப பார்த்தாலும் பணம் பணம் நீ அலைஞ்ச, அதே மாதிரி தான் அவனும் கிடக்கான். உன்னுல பாதிதான் உன் மகன்.
இங்க பாருங்க, என்னைய படுத்தாதீங்க. இவதான் என்னமோ செஞ்சு என் பல்லெல்லாம் உடைக்க வச்சிருக்கா. அது என்னன்னு கேளுங்க முதல்ல.
எத்தை சும்மா என் மேலதான் தப்பு இருக்கு, நான் தான் இதை பண்ணுன்னு சொல்லி என் மேல பழிய போடாதீங்க. இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் பணியாரம் சுட்டு சாப்பிட்டு இருக்காங்க. அவங்க பல்லுக்குள்ள எதுவும் ஆகல. ஆனா உங்க பல்லுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னு சொன்னா நாங்க எப்படி நம்ப முடியும்?
அதானே எட்டி, ஏதாவது ஒரு சண்டை ஈக்கணும்ட்டே வந்து பஞ்சாயத்து பண்ணுவியாடி? பணியாரம் சாப்பிட்டுமா பாயை போட்டு படுத்துமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு பல்லு உடஞ்சிச்சு சொல்லு உடஞ்சிச்சுட்டு இங்க வந்து புலம்பிட்டு கிடக்கான். போடி போய் வேலையை பாரு.
என்னங்க ஆச்சியை பஸ் ஏத்தி விட்டீங்களா?
ஆ விட்டுட்டு சின்ன பொண்ணு.
சரி உள்ள வாங்க. பல்லு உடஞ்சது பல்லு உடஞ்சதுன்னு சொல்லியும் உங்க அம்மா அந்த பணியார தட்டை கீழே வைக்காம கையில வச்சிருக்கிறத பாத்தீங்களா? வேணும்ட்டு என் மேல பள்ளிய போடுறாங்க. நீங்க வாங்க போவோம்.
அட பாவிகளா, சண்டால சிரிக்கி என்னத்தையோ சதி பண்ணி என் பல்ல பூராத்தி புடிக்கி போட்டா. அதை கேட்கறதுக்கு அப்பனுக்கு துப்பு இல்ல மகனுக்கு துப்பு இல்ல, இப்படி ஆள் ஆளுக்கு பேசிட்டே இருக்கீங்களே, போயிட்டே கிடக்காங்களே. இதுல இருந்து ஒண்ணு தெரியுது, எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா கண்டுக்கிறதுக்கு நாதி இல்லைன்னு மட்டும் தெரியுது. இப்படித்தான் நான் நடு வீட்டுல நிக்கணும் போல இருக்கு. கடவுளே, இனிமேட்டு உஷாரா இருக்கணும். இவன் என்னத்தை செஞ்சு கொடுத்தாலும் நம்ம அவசரப்பட்டு சாப்பிடவே கூடாது. அப்பா பல்லு உடைச்சிட்டாலே பாவி மாவ, எத்தனை பல்லு உடைஞ்சிருக்குன்னு தெரியல. முதல்ல போய் எண்ணுவோம்.